ஐயோ அவரை நாங்கள் ஸ்க்ரீனில் மிஸ் பண்ணுவோமே, அவர் ஆக்ஷனாக இருக்கட்டும், அவர் டான்ஸாக இருக்கட்டும், அவரோட டயலாகாக இருக்கட்டும், இதெல்லாம் மிஸ் பண்ணுவோமே அப்படின்னு அந்த ஏக்கம் தாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். மோர் யாரும் வந்து இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணல, என்னங்க நாங்கள் இதுக்கப்புறம் எப்போங்க அவரை ஸ்க்ரீனில் பார்க்குறது?
அஸ்வத் மாரிமுத்து எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் டைமில் மீட் பண்ணியிருக்கேன், பெருசாக பழக்கம் இல்லை. இந்த ஓமை கடவுளை பண்ணும்போது அசோக் கூப்பிட்டுருந்தான், அதனால் போயிட்டு ஒன் டே ஒர்க் பண்ணோம். நானும் சேதனனும் ரெண்டு பேருமே ஒன் டே தான் ஒர்க் பண்ணோம்.
ஒரு we Sekar sir ஸ்டைலில், ஒரு விசு சார் ஸ்டைலில் படங்களே இல்லை அப்படின்னு அது அந்த ஜானரே இல்லாமல் போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு செம்ம கல்ட் ஜானர்ஸ் அதெல்லாம்.
ஹாய் ஹலோ maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் திரைப்படத்துலேருந்து ஒரு சூப்பரான அழகான ஒரு 4 பேர் வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இந்த கதை, இந்த கதையில் நடித்த எல்லாருக்கும் ஒரு தனித்தனி கேரக்டர் ஒன்று ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போதும் தெரியுது. எப்படி இந்த கேரக்டர்லாம் தனித்தனியாக டிசைன் பண்ணி இவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும், இந்த கேரக்டர் கொடுத்தா கரெக்டாக இருக்குன்றது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
இல்லை, அதுதான் அதுக்கு ஹாலிவுட்டில் ஸ்பெசிஃபிக்காகவே தனியாக ஒரு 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 போஸ்ட் இருக்குது, காஸ்டிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லி.
காஸ்டிங் டைரக்டரா
ஆனால் நம்ம இங்கே எல்லாமே நம்மளே செஞ்சுக்குவோம், காஸ்ட் பண்ணுறது எல்லாமே. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு டைரக்டர் கையில் இருக்குது. சில கதாபாத்திரங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பர்டிகுலர் நடிகரை போடல அப்படின்னா மிஸ்காஸ்ட் ஆகிடும். ஸோ இதில் இது அதுவே it fell in place. என்ன அப்படின்னா, இது ரமேஷ் ப்ரோ தான் பண்ணணும், இது மணி சார் தான் பண்ணணும், இது மொட்டராஜேந்திர அண்ணன் தான் பண்ணணும், இது யோகி பாபு தான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸ், இப்போது குயிலுக்குமார் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் யார் பண்ணலாம், பேய் முருகேசன்னா அதுக்கு பக்கத்தில் யார் பண்ணலாம், இப்போ மிமிக்ரி கோபின்னா அதுக்கு பக்கத்தில் யார் பண்ணலாம், அந்த மாதிரி 2-3 சாய்ஸ் ஒவ்வொருத்தருக்குமே போட்டு அதுலேருந்து என்னோட அசிஸ்டன்ட்ஸ் என்னோட டீம்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அது என்ன மெஜாரிட்டி வின் பண்ணுதோ அது போட்டது தான். ஸோ அதனால தான் நீங்கள் ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு யுனிக்கான ஒரு டயலாகு, ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் இருக்கும்போது அது கொஞ்சம் அப்பீலிங்காக இருந்தது. அவ்வளோ.
சிறப்பு. ரமேஷ் பிரதர், அவங்களோட படங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். ஆரம்ப கட்டத்துல இருந்து ஒரு காமெடி ஜனராக இருக்கட்டும் சரி, ஒரு சீரியஸான கேரக்டராக இருக்கட்டும் சரி, ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக இருந்து எல்லாத்துலேயும் ஒரு வெர்சடைலான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டே வரையும் நாங்களும் அதை பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்ரீநாத் சார் வந்து இந்த கதையை உங்ககிட்ட வந்து சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நினைச்ச ஒரு விஷயம்னா என்னவா இருந்துச்சு?
இல்லை, இது ஒரு ஜாலியான ஒரு ஸ்டோரி தான். இதுக்குன்னு ரொம்ப மெனக்கடல்லாம் இல்லை இந்த இதை சூஸ் பண்ணுறதுக்கு. கதையும் ஜாலியாக இருந்தது, ரோலாவும் ஜாலியாக இருந்தது. ஓகே, டீம் நல்லா இருக்குது. ஸோ காஸ்டிங்கும் சொல்லியிருந்தாங்க, கருணாகரன் இருக்கார், பாபுவும் இருக்கிறான், எல்லாருமே இருக்கும்போது ஓகே கதை நல்லா இருக்குது, நமக்கான ரோலும் பிடிச்சிருக்குன்னும் போது அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான்.
நீங்க படம் நடிக்கிற கதைகளா இருக்கட்டும் சரி, ரொம்ப வித்தியாசமான கதைகளா இருக்கும். எனக்கும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா குட் நைட்ல உங்களோட கேரக்டர் மணிகண்டன் என்பது நிறைய விஷயம் அந்த படத்தை பத்தி நிறைய இன்டர்வியூஸ்ல ஷேர் பண்ணா கூட அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரு மெமரபிளான ஒரு மொமெண்டா இருக்குது.
கண்டிப்பாக
ஒரு நாள் கூத்து இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் குட் நைட் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் அமையும் போது ஒரு அவுட்புட் ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சது?
கரெக்டான படங்கள் பண்ணியிருக்கோம், நல்ல வேலையை செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து ஆடியன்ஸ் இன்னும் கொடுக்கும்போது அடுத்தது பண்ணுறதை இன்னும் பொறுப்போடு எடுத்து பண்ணணுன்ற ஒரு பொறுப்பு தான் இன்னும் கூடுது.
மணி சார், கண்டிப்பா இந்த படத்துக்கு ஒரு பெரிய தூணா வந்து நீங்க தான் இருக்கீங்க. ஸ்ரீநாத் சாருக்கும் ஒரு பெரிய தூணா இருந்திருக்கீங்க. இந்த படம் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி, ஒரு ஜாலியான படம், ஒரு கமர்ஷியலான படம், மக்கள் வந்து என்ஜாய் பண்ற படம் அப்படின்ற ஒரு விஷயம் படங்கள் தமிழ் சினிமால இப்போம்லாம் வர ரொம்ப கம்மியாயிடுச்சு சார். நாங்களாம் பார்த்து இந்த மாதிரி படங்கள்லாம் எப்போ வரப்போகுது, சுந்தர்சி சார் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒரு சின்ன படம், சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான படங்கள் வருது, ஃபீல் குட் மூவி படம் வருது. ஒரு இந்த மாதிரி ஜாலியான கதை உங்ககிட்ட வந்து சொன்னதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க?
நான் கதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலி ஒரு மீண்டும்னு ஒரு படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு 50-60 கதை கேட்டிருப்பேன். அதுக்கப்புறம் சாருடைய ஒரு கதாசிரியர் வந்து சார் கூப்பிட்டு வந்தார், கதை சொன்னார். ஸோ அந்த கதையில் ட்ராவல் பண்ணால் நல்லா இருந்தது. ஸோ ஆர்டிஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டு பண்ணலாம் அந்த படத்தை, காமெடியாக இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணோம். ஆமாம்,
ஓகே, படம் அவுட்புட் வந்ததுக்கப்புறம் ஸ்டோரி உங்ககிட்ட சொல்லும்போது நரேட் பண்ணியிருப்பாரு, ஒரு செட் ஆஃப் மைண்ட் செட் இருக்கும். அவுட்புட் படம் பார்த்ததுக்கப்புறம் என்ன தோணுச்சு?
அதான் என்ன சொன்னாங்களோ அதானே எடுத்து கொடுப்பாங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு பிரதர். உங்களோட மியூசிக், உங்களோட பாட்டுக்கெல்லாம் ரொம்ப வைபாகி இன்னைக்கு வரைக்கும் 2K Gen Z, 2K கிட்ஸ்லாம் தாண்டி ஜென்சி கிட்ஸ்லாம் ரொம்ப வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல உங்களோட ஆக்டிங்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஃப்ரம் பீஸ்ட் இப்போ டிராகன் வரைக்கும் உங்களோட ஆக்டிங்கும் பார்த்துட்டு இருக்கும்போது ரமேஷ் பிரதர் ஒரு வெர்சடைல் ஆக்டரா சொல்லும்போது உங்ககிட்ட வெர்சடைல் டேலண்ட்னு சொல்லலாம். எல்லா வகையான விஷயத்தையும் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறீங்கன்ற போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நன்றி நன்றி.
அண்ட் இந்த படத்துல பீயிங் பார்ட் ஒரு மியூசிக் டைரக்டரா வந்து வரும்போதும் கூட எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லர்லயும் அதோட அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை பத்தி உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் எப்படி வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. First time as a music director for the full film. So கண்டிப்பாக நன்றிகள் for the producer and director. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் படம் வந்து ரொம்ப ஜாலியான படம், எல்லாமே பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே. And good good vibe film.
And Srinath sir கூட ஒர்க் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? உள்ள உட்காந்து மியூசிக் இந்த மாதிரி போடணும்ப்பா, இந்த மாதிரி போடணும்ப்பான்ற போது அவரும் உங்க வைபுக்கு வந்துட்டார்.
அவர் எப்பவுமே வைப்ல இருக்கு.
So it's all good. Yeah, நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவேன் யூஸ்வலாக. ஸோ ஒரு நல்ல ப்ராசஸ் தான்.
அண்ட் சமீபத்தில் உங்களோட ஆக்டிங் பார்க்கும்போது பயங்கரமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. டிராகன்ல ஒரு சின்ன சீக்வன்ஸ் மாதிரி ஒன்று பண்ணீங்க, அதாவது ப்ராம்ப்ட் பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ்லாம் வேறாவது ரொம்ப ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு எலமெண்ட்டாக அந்த படத்துல இருந்துச்சு. உங்களோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது எங்க இருந்து இந்த ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு ஆக்டிங்?
தெரியல பிரதர், தெரியல.
தெரியல, தெரியாது.
தெரியல. 12th ஸ்டாண்டர்ட்ல நான் சும்மா தியேட்டர் எல்லாம் பண்ணேன்.
போனியா 12th standard?
எனக்கு மாஸ்டர்ஸ் டிகிரி இருக்கு சார்.
இல்லை, 12th ஸ்டாண்டர்ட்னு சொன்னீங்க.
ஆமா, சும்மா தெரியல, அது ஒரு ஜேர்னி தான். தெரியல, எனக்கு தெரியல சத்தியமா.
ஓகே, எங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் அந்த படத்துல இருந்து ஒரு சில விஷயம் ப்ராம்ப்ட்லாம் பண்ணீங்களே, இப்போ அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா, இல்லை நான் ஸ்ரீநாத் சாரோ இல்லை நானோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராம்ப்ட் மாதிரி பண்ணீங்கன்னா அந்த சீன் பார்த்தீங்களா சார்?
இல்லை, நான் இன்னும் பார்க்கல, அதனால.
இல்லை இல்லை, அது பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை. பே பண்ணுவீங்களா? பே பே பே. ஆ.
இல்ல, இது லெக் பீஸ்ல நிறைய விஷயம் இருக்கு இந்த மாதிரி. ஆமா, நிறைய காமெடி, நிறைய எப்படி சொல்றது,
இதுல ஒரு சாங்ல ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் சாங்ல சென்டர் ஃபிகரோட அவர் ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த ஃபியூ லைன்ஸ் இவர் தான் வாங்கோ மாமோ மச்சி அதெல்லாம் பாடுவாரு. அதுக்கப்புறம் அனிருத் பாடுவார். இவர் ஜம்ப் ஆகி ஃபுல்லா அங்க ஒரு ஜோஷ் காமிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் சும்மா டான்சர்ஸ் மாதிரி தான் ஆடிட்டு இருப்போம். அவர் ஆட விட்டு நாங்க ரசிச்சிட்டோம்.
நான் வந்து இசை தான் பிரதர், நாங்க அவதான் மெயின் கேரக்டர்ஸ் இதுல.
இல்லை, இவர் ஆடினாருங்க. இந்த நான் ப்ரொடியூசரா இவர் ஆடுறதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு 50 கேர்ள்ஸ் பார்த்துருக்க மாட்டோம்.
ஈஸியா அவ்வளோ.
50 பேர் பார்த்து இவரை கூட்டி கொண்டாந்து காமிச்சு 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 ரிஜெக்ட் பண்ணி லாஸ்ட்ல இவங்க ஓகே பண்ணாரு. இவர் தான் ஓகே பண்ணாரு. ஆமா ஆமா, அண்ணனுக்கு வேலை மிச்சமா. அண்ணன் நானும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் பொண்ணுங்களை தேடி தேடி.
அவருக்காக வேலை செஞ்சிருக்கோம். பட் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சுது. இவர் வாசிக்க அந்த அம்மா ஆட கரகாட்டக்காரன்ல சொல்ற மாதிரி தான். அடேங்க அப்பா, ஐயோ ஐயோ.
சரி, ஸோ அது வந்து ஆமா, அந்த படம் வந்து அப்படிதான்.
அந்த படம்.
அண்ட் ஸ்ரீநாத் இந்த படங்கள்ல இருக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் நான் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் ஒரு காமெடியனாகவும் சரி, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜேர்னர்லையும் படம் பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ் பாதை எடுத்துக்கிட்டா கூட அவரும் ரொம்ப சென்சிட்டிவான ஸ்டோரியும் நடிச்சிருக்காரு, ஒரு ஜாலியான படமும் நடிச்சிருக்காருன்ற போது வந்து கேரக்டரை ஒரு தனித்தனியாக டிசைன் பண்ணுறதுன்னு வைக்கணும். இந்த கேரக்டர் வந்து ஃபன்னாகவும் பண்ணும், அட் the same time எமோஷனலாகவும் பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயம் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கும்ல. ஒரு ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணும் போதும் அதுக்கு என்ன ஒர்க் பண்ணீங்க?
நம்ம கதை எழுதும் போதே அந்த ஒரு சீனை அந்த கேரக்டர்ஸை டிசைன் பண்ணும்போது அதுக்குள்ளே ட்ராவல் ஆகும்போது டயலாக் அவுட்புட்டாகவும் வெளில வரும்போது நம்ம மைண்டில் சில இவர் தான் அப்படின்னு ஓடும். சில விஷயம் பிரகாஷ்ராஜ் சார் பண்ணுற மாதிரி யாருமே பண்ண முடியாது. அது அவர் தான், அவர் மீட்டரை சொல்லம் டே டே அப்படின்னா அது அவருக்குன்னே அப்படி எழுதுவோம். இப்போ சில இது நாகேஷ் சார் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி to start with Ramesh bro, எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதே எந்த ரோலுக்குமே அவர் ஃபிட் ஆவார். அது எல்லாருக்கும் அது அமையாதுங்க. இப்போ நான் என்னாலலாம் எல்லா கேரக்டர்ஸும் பண்ண முடியாது. மணி சார்லாம் இப்போ எல்லா கேரக்டர்ஸும் இவர் பாருங்க, ஒரு மாமாவா, ஒரு பக்கத்து வீட்டுக்காரனா, ஒரு கான்ஸ்டபிளா, ஒரு போஸ்ட்மேனா, எவ்வளவோ ஒரு பியூனா, ஒரு அசிஸ்டண்ட்டா, ஒரு குடிகாரனா, எல்லாத்துக்கும் செட் ஆவார். ஸோ அது அப்போ வந்து இல்லை அந்த மிமிக்ரிக்கும் எனக்கு என்னன்னா, இவர் அந்த பேசுகிறாரு என் நெஞ்சில் குடி இருக்கும்னா அது இவர் தான் மிமிக்ரி பண்ணாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அதை வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ லைவாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு யதார்த்தமான ஒரு நடிகன் அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே அமையிறது இருக்குல்ல, அது சில சில நடிகர்களை கேட்கும். இப்போ அந்த மாதிரி தான் அது மொட்டராஜேந்திரனை கேட்டுச்சு, ஒரு பார் முதலாளி, ஒரு பார் மேனேஜர் யோகி பாபு கேட்டுச்சு. ஸோ ஒரு கமிஷனராக, ஒரு ரிட்டையர்டு கமிஷனராக மதுசூதனனை கேட்டுச்சு. ஸோ இப்போ ஒரு சென்டர் ஃபிகராக இவர் ஜம்ப் பண்ணணும்னா அதில் ஒரு பியானை கேட்டுச்சு. ஸோ அந்த கதையினோட கதாபாத்திரங்கள் அதுவே இழுத்துக்குங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு சார் இவங்க தான் வேணும் அப்படின்னு, ஐயா அவர் டேட் இல்லைங்க, இவர் யாராவது போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாங்க அப்படின்ற ஒரு ப்ரொடியூசர் கிடச்சுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த வைப் இருந்தது, அந்த ஃப்ரீக்குவன்சி இருந்ததுனால இவ்வளோ பேரை கருணாபாய் அவர் அந்த கேரக்டருக்கு அந்த கிளி ஜோசியக்காரன் அப்படியே வந்து இல்லை பார்த்தோன்னா மரத்தடியில் உட்காந்துருக்குமே, அவர் அந்த காஸ்டியூம்லாம் போட்ட உடனே என்ன ப்ரோ அவ்வளோ ஆப்டாக இருக்கிறீங்க. இது யாருக்கும் ஸ்க்ரீன் டெஸ்ட் எல்லாம் போகல bro, look test screen test இதெல்லாம் இல்லை, இமேஜினரியாக ஓடுனது அது அப்படியே லைவ் ஆயிடுச்சு.
அண்ணா, அதே மாதிரி நீங்க வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா விஜய் சார் பத்தி யாருமே கேட்காம இருந்திருக்க மாட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது அவரை பத்தி நிறைய பேசிட்டோம், அவரோட பண்ற ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து எல்லாமே நிறைய பேசிட்டோம். அவர் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்காக ஒரு சில எக்ஸ்க்ளூசிவான விஷயம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா.
நானும் நிறைய பேசிட்டேன்.
அண்ட் இப்போ ஒரு விஷயம் அவர் ஒரு ஸ்டேஜுக்கு போய் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும் சரி, ஒரு ஒப்பீனியன் சொல்றதா இருக்கட்டும் சரி, அந்த விஷயத்த வந்து நிறைய பேர் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை மாறு மாதிரி சொல்றதா இருக்கட்டும் சரி, இவர் ஏன் இவர் சினிமாலே இருந்திருக்கலாம், சினிமாவை தாண்டி ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் அவர் ரொம்ப யதார்த்தமா ஒரு ஆக்டர் மேல வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த கிரிட்டிசைஸ்லாம் எப்படி பாக்குறீங்க? அஸ் ஃப்ரெண்டா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்குமே கிரிட்டிசிசம் அப்படின்னா கிரிட்டிசிசமை விட எல்லாரும் ஒரு லாங்கிங்னு ஒன்று இருக்கும்ல, இவ்வளோ வந்து மக்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர், இவ்வளோ மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ, ஐயோ அவரை நாங்கள் ஸ்க்ரீனில் மிஸ் பண்ணுவோமே, அவர் ஆக்ஷனாக இருக்கட்டும், அவர் டான்ஸாக இருக்கட்டும், அவரோட டயலாகாக இருக்கட்டும், இதெல்லாம் மிஸ் பண்ணுவோமே அப்படின்னு அந்த ஏக்கம் தாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். மோர் யாரும் வந்து இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணல, என்னங்க நாங்கள் இதுக்கப்புறம் எப்போங்க அவரை ஸ்க்ரீனில் பார்க்குறது, அவர் ஓகே அரசியலுக்கு போகிறது, அவர் தலைவராக ஆகிறது நல்ல விஷயந்தாங்க. என் வீட்டிலே மிஸ் பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் மிஸ் பண்ணுறாங்க, எய்த்த வீட்டில் மிஸ் பண்ணுறாங்க, அதை அவங்களால ஒத்துக்கவே முடியல. என்கிட்ட வந்து ஒரு எத்தனை பேர் கேட்டிருப்பாங்கன்னு எண்ணிக்கையே கிடையாது. ஏங்க நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் தானேங்க, அவர் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க அவர் ஒன்று டிசைட் பண்ணிட்டாரு, அவர் ஸ்டைலில் தான், அவர் ஒன்று முடிவு பண்ணிட்டா அவருடைய பேச்சை அவரே கேட்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் அப்படி பேலன்ஸ் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களுடைய என்ன சொல்கிறது, இப்போ அவருடைய பார்வை அது, இது அவர் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினச்சாரோ அதை அச்சீவ் பண்ணிட்டார் சினிமாவில். அவர் எனக்கு தெரியும் ஆஸ் அ ஃப்ரெண்டாக நினச்சதை தாண்டி அவர் அச்சீவ் பண்ணிட்டார். ஸோ இப்போ அடுத்தது வந்து இல்லை ஒரு தலைவனாக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோமே.
ஓகே, சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னீங்க. ரமேஷ் பிரதர், இப்போ சமீபத்துல ஒரு பெரிய பிளாக் பஸ்டரான படம் டிராகன், அந்த படத்தோட டைரக்டர் கூட நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவரோட ஸ்டார்டிங், அவரோட டெபியூ படமும் ஓமை கடவுளை படம் இருந்துச்சு. அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் அஸ்வத் கிட்ட. இன்னைக்கு பயங்கரமான ஒரு க்ரோத்னஸ், பயங்கரமா ஒரு வேற லெவலில் ஒன்று பண்ணிட்டு இருக்காருன்ற போது அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்.
ரொம்ப ஹாப்பி தான் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு படம் ஃபஸ்ட்டு ஒரு படம் எல்லாருமே வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது படம் அவங்க பண்ணி சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப பெரிய விஷயம். இங்கே எல்லாருமே ஒரு படம், இப்போ நான் ஒரு ஆக்டராக வந்து ஒரு ஹிட்டான படம் கொடுத்துடலாம், அதுக்கு அடுத்த படம் வந்து எல்லாருமே ரொம்ப பார்ப்பாங்க. இல்லைனா ஒன் ஃபிலிம் ஒண்டர்னு ஒரு டேர்ம் ஒன்று சொல்லி முடிச்சு விட்ருவாங்க. ஸோ இங்கே வந்து ரெண்டாவதாக அவர் ஒரு படம் பண்ணி அந்த படமும் நல்லா பிளாக் பஸ்டர் ஆனதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ப்ளஸ் பொம்மை கடவுளில் அஸ்வத் மாரிமுத்து எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் டைமில் மீட் பண்ணியிருக்கேன், பெருசாக பழக்கம் இல்லை. இந்த ஓமை கடவுளை பண்ணும்போது அசோக் கூப்பிட்டுருந்தான், அதனால் போயிட்டு ஒன் டே ஒர்க் பண்ணோம். நானும் சேதனனும் ரெண்டு பேருமே ஒன் டே தான் ஒர்க் பண்ணோம். அந்த ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இது பார்க்கும்போது நான் இன்னும் படம் பார்க்கல. என்னுடைய வாழ்த்துக்கள் அஸ்வத்.
கண்டிப்பா அந்த தமிழ்ல நாங்க எல்லாரும் சொல்ற வார்த்தையை ரொம்ப அழகா இங்கிலீஷ்ல சொன்னீங்க. அண்ட் ஆனா இப்போ வர படங்களை எடுத்து பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி, மணி நம்ம சொன்ன மாதிரி வந்து இப்போ வர படங்கள் எல்லாமே வந்து ஒண்ணு பெரிய பட்ஜெட் படமா இருக்குது, இல்லைன்னா சின்ன பட்ஜெட்ல ஃபீல் குட் மூவி அழகான ரிசல்ட் தர படமா இருக்குது. இந்த மாதிரி கமர்ஷியல் படங்களா இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து ஜாலியா வந்து படம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போற படங்கள்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. நாங்களும் ஜென்ரலா இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றது இந்த மாதிரி ஒரு படங்கள், லெக் பீஸ் மாதிரி ஒரு படங்கள் தான் ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன் இந்த தமிழ் சினிமா இந்த மாதிரி படங்கள் வர்றது ரொம்ப கம்மியாயிருச்சுன்னு நினைக்கிறேன்?
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன அதனுடைய எண்ணிக்கை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், பெஸ்ட் எக்ஸாம்பிள் குடும்பஸ்தன்.
மணிகண்டனே அவரோட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அது என்னை ரொம்ப வந்து இல்லை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண வச்சுது. என்னென்னா, ஒரு we Sekar sir ஸ்டைலில், ஒரு விசு சார் ஸ்டைலில் படங்களே இல்லை அப்படின்னு, அது அந்த ஜானரே இல்லாமல் போயிடுச்சு, அதெல்லாம் ஒரு செம்ம கல்ட் ஜானர்ஸ், அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது அது ஒரு கிளாசிக்காகவே முடிஞ்சிருமா அப்படிங்கும்போது அவருக்கு இப்படி ஒரு படம் கிடைக்கிது, அமையுது, அதை எடுத்து அவரை அதை ரிசீவ் பண்ணி அதை பண்ணுறாரு பாருங்க. ஸோ இப்போ அந்த அந்த மாதிரியான ஒரு ஜானருக்கு வேக்யூமாக இருந்த ஒரு இடத்துக்கு இப்போ ஒரு லைஃப் கிடைக்குது இல்லை, ஒரு 10 பேர் அந்த மாதிரி எடுப்பாங்க, சரிங்களா? ஒரு இந்த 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 ஃபிலிம் மாதிரி. அதை மாதிரி என்ன ஜானர்ஸ் அப்படின்றது முக்கியம் கிடையாது, அதை மாதிரி என்ன பட்ஜெட் அப்படின்றது முக்கியம் கிடையாது. படம் நல்லா இருந்தால் you keep it in the platter, audience receive பண்ணி பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளா ஏன் நினச்சிக்கிறோம் அவங்க இந்த பெரிய ஜானர், ஐ மீன் பெரிய பட்ஜெட் படம் தான் பண்ணுவாங்க, இந்த ஜானர் தான் லைக் பண்ணுவாங்க, அந்த ஜானர் தான் லைக் பண்ணுவாங்க அப்படின்றது கிடையாது. ஆனால் என்னென்னா, தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ், தியேட்டருக்கு வர்றவங்க, ஓடிடி விடுங்க, அது நம்மளே நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, சும்மா போர் அடிச்சுன்னா எந்த ஜானர்னாலும் இது என்ன ஊர் பேர் தெரியாத ஆளாக இருந்தால் கூட நம்ம வந்து சரி என்னதான் இருக்குன்னு ஒரு 20 நிமிஷம் பார்ப்போமே அப்படின்ற அந்த லிவரேஜ் இருக்குது, பார்த்துருவோம். ஆனால் தியேட்டருக்கு வரணும்னா it should be a big cast, பெரிய காஸ்ட்டாக இருக்கணும். ஒரு கேஜிஎஃப், புஷ்பா மாதிரி அந்த மாதிரி ஒரு காஸ்ட்டாக இருக்கணும், பேன் இண்டியன் ஃபிலிமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு ஹாரர் படமாக இருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு அனிமல்ஸை வச்சு எடுத்த ஒரு படமாக இருக்கணும், கும்கி மாதிரி, இல்லைன்னா இந்த காமெடி ஜானராக இருக்கணும். இதுதான் தியேட்டருக்கு வர்ற பர்பஸுக்கு. இல்லை ஒரு 3D படமாக இருக்கணும், அது வீட்டில் உட்காந்து பார்க்க முடியாது. ஸோ 3D படம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்காக எல்லா படமும் 3D படமாக எடுக்க முடியாது, ஜனங்க வருவாங்களே அப்படின்னு. படம் நல்லா இருந்தது, லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருக்குது அப்படின்னா immaterial of the genre, immaterial of the magnitude, size, they will come and watch it.
டெஃபினட்டாக ரொம்ப சூப்பராகவும் சொன்னீங்க. படம் மார்ச் 7 ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக படம் வெற்றி அடைவதற்கும் என்னோட சர்வ பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப அழகாக பேசுனீங்க. ரொம்ப கரெக்டான டைமில் கரெக்டான விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. நீங்களும் எல்லாரும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதெல்லாம் நாங்கள் தேட்டரில் ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ணணும். அதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த இன்டர்வியூ முடிச்சுக்கிறேன். Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.
Thank you.